ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு மாசி மாதம் என்னைக்கு வருது, அதன் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மாசி மாதத்தில் வர பௌர்ணமி திதியோடு மக நட்சத்திரம் கூடி வர நாள் மாசி மகம்னு கொண்டாடப்படுது. இதை இந்து மக்கள் கடலாடும் விழான்னு சொல்லுவாங்க. வட இந்தியர்கள் கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மகத்து அன்னைக்கு கடல், ஆறு, குளம் இவற்றில் நீராடினால் 7 ஜென்ம பாவங்கள் கூட அடியோடு ஒழியும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு மாசி மகம் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படுது. மக நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 7:20 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 10:25 மணிக்கு முடியுது. பௌர்ணமி திதி பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:51 மணிக்கு முடிவடையுது. பொதுவாக பௌர்ணமி தினம் சந்திர வழிபாட்டுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் உகந்தது. பௌர்ணமி கூட மக நட்சத்திரமும் சேர்ந்து வர மாசி மகத்த அன்னைக்கு சிவபெருமானையும் சந்திரனையும் வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். புத்தியின் செயல்பாட்டிற்கு காரணமான சந்திரனின் பாதிப்பால் மனம் தடுமாறாமல் இருப்பதற்காகவே இது போன்ற நாட்களில் தியான வழிபாட்டில் மனதை ஈடுபடுத்த புராணங்கள் கூறுகின்றன. மாசி மகம் வந்த வரலாறு. வருண பகவான் பிரம்மகத்தி தோஷத்தால் பீடித்த போது கடலில் மூழ்கி இருந்தாராம். அந்த தோஷம் நீங்க சிவபெருமானை மனம் உருகி வேண்டினார். சிவபெருமான் அவருக்கு அருள் பாலித்தார். வருண பகவானின் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது இந்த மாசி மகத்தன்று தான். அதனால வருண பகவான் தோஷங்கள் நீங்கிய இந்த நாளில் யாரெல்லாம் நீராடுறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக வேணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கினார். நம்முடைய பாவங்களை எல்லாம் ஆற்றுலையோ குளத்துலேயோ நதியிலையோ விட்டுறோம். ஆனால் நம்ம பாவங்களை ஏற்றுக்கிற நதிகள் எப்போ புண்ணியம் அடையும் அப்படின்னா, நவ நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு இந்த 9 நதிகளும் பேசிக்கிட்டாங்க. எல்லா மனிதர்களும் அவங்க பாவத்தை போக்க நம்மிடத்தில் நீராடுறாங்க. அந்த பாவங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கிறோம். அதற்காக தான் இறைவன் நம்மளை படைச்சாரு. ஆனால் நம்மை நாம் எப்படி புனிதப்படுத்திக் கொள்வது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்களாம். இதை போய் சிவபெருமான்கிட்டே நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போய் கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான், உங்களை நீங்கள் புனிதப்படுத்தி கொள்ள மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியோட மக நட்சத்திரம் கூடுகின்ற அந்த நாளில் கும்பகோணத்தில் இருக்கிற மகா மக குளத்தில் போய் நீராடினால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியப்படுவீர்கள் அப்படின்னு 9 நதிகளுக்கும் வரம் கொடுத்தாரு. அதனால் அந்த 9 நதிகளும் ஒவ்வொரு வருஷமும் மாசி மகத்தன்னைக்கு கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடி தங்களை புனிதப்படுத்தி கொள்வதாக சொல்லப்படுது. கும்பகோணம் வர முடியாதவங்க அவங்கவுங்க ஊரில் இருக்கிற ஆறு, குளம், நதி அதில் நீராடினால் அதே பலன் உண்டாகும்.
எங்கள் ஊரில் ஆறு, குளம், நதி எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு சொம்பு, எவர் சில்வர் சொம்பை தவிர பித்தளை, செம்பு, மண் கலையமாக கூட இருக்கலாம். அதில் நம்ம வீட்டில் உள்ள சுத்தமான நல்ல தண்ணியை நிறைய எடுத்து அதை சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், வாசனை திரவியம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு கொஞ்சம் உதிரிப்பு போடுங்க. அந்த தண்ணிக்குள்ளே கட்டை விரலை மட்டும் விட்டுட்டு மற்ற 4 விரலாலையும் சொம்பை மூடிக்கிட்டு கங்கேச யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லி, எங்களால் உங்ககிட்ட வர முடியலை, அதனால் நீங்கள் இந்த தண்ணீரில் எழுந்தருளி எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானையும் வருணனையும் வணங்கிட்டு அந்த தீர்த்தத்தை உங்கள் தலையில் கொஞ்சம் தெளிச்சிக்கங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தலையில் தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் தண்ணியை குடிச்சிக்கங்க. எந்த தண்ணியாக இருந்தாலும் அதை மேலே சொன்னவாறு செய்தால் அது புனித நீராக மாறிவிடும். இந்த மாசி மகம் நீராடுறதுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது. குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானை வேண்டினால் நிச்சயமாக குழந்தை பேறு கிட்டும். அம்பாள் தாட்சாணியாக அவதரித்தது இந்த மாசி மகத்தன்னைக்கு தான். இந்த நாளில் அம்பாளன்போடு வழிபட்டால் இல்லற சண்டை என்பதே இருக்காது. கணவரால் மனைவிக்கோ மனைவியால் கணவருக்கோ பிரச்சனை கிடையாது. வேற யாராவது ஒருத்தரால் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, ஒரு நாள் கூட நிம்மதியே கிடையாது அப்படிங்கிறவங்க மாசி மகத்தன்னைக்கு காலையில் அல்லது மாலையில் குங்கும அர்ச்சனை, அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை உங்கள் கணவர் கையாலேயே மாங்கல்யத்திலையும் நெத்தியிலையும் வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவி 2 பேருக்கும் இடையே உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையாக இருப்பீங்க. இந்த நாள் இறை வழிபாடு, புனித நீராடல் மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நீத்தார் கடனும் மிக சிறப்பு வாய்ந்தது. மாதா மாதம் வருகின்ற அமாவாசை மற்றும் வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் திதி கொடுக்க முடியாதவங்க இந்த மகத்தன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தால் 7 தலைமுறைக்கும் ஏற்படக்கூடிய இந்த தர்ப்பணம் செய்யாமல் அல்லது பித்ரு கடன் செய்யும் போது ஏற்பட்ட சின்ன சின்ன தவறுகளுக்கு உண்டான பிராயச்சித்தமாக அமையும். இந்த நாளில் எல்லா கோயில்கள்லையும் தெப்போற்சவம் நடைபெறும். இறைவன் தெப்பத்தில் எழுந்தருளி அங்கே வந்து தன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அருளை வாரி வழங்குவார். திருக்கோஷ்டியூர் என்ற ஊரில் தேவர்களோடு நாராயணன் கோஷ்டியும் சேர்ந்து பூமியை காப்பாற்றினாராம். அதனால் திருக்கோஷ்டியூரில் நாராயணரை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு திருக்குளத்தில் நீரில் விளக்கிட்டு வேண்டிக் கொள்வார்கள். அங்கு போக முடியாதவங்க அவங்கவுங்க ஊரில் உள்ள ஆறு, குளம், ஏரி போன்றவற்றில் விளக்கிட்டு வழிபடலாம். மாசி மகத்தன்னைக்கு புதிதாக திருமணம் ஆனவங்க ஒரு வருஷம் முடியாமல் ஆறு, குளம், நதி, கடல் என்று நீராட போகக்கூடாது.
மனை மிதித்த காலால் மகம் மிதிக்கக்கூடாது என்பார்கள். இந்த மகத்தன்று புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து 7 ஜென்ம பாவங்களை போக்கி வாழ்வில் எல்லா நலனும் பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.